திருப்பாவையே சரணாகதி கிரந்தம் என்று அனைவராலும் போற்றப்படுகின்றது. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சரணாகதிக்குண்டான அக்ஷரமான ஏகாரத்திலே திருப்பாவையாகிய திவ்ய பிரபந்தத்தை ஆண்டாள் நாச்சியார் ஆரம்பித்தாள். இன்றைய தினம் அவனுடைய திருவடிவாரங்களிலே பூர்த்தி செய்யும் போது தன்னுடைய பாவை நோன்பு பறைவாத்தியங்கள் முதலியவைகளெல்லாம் தான் திருப்பாவைக்காக சொன்ன காரணங்கள், kannanai அடைந்து அவனிடத்திலே சரணாகதி செய்வதற்காக சொன்ன வியாஜங்களே தவிர அவை நோக்கமல்ல என்பதை தெரிவிக்கக்கூடிய பாசுரம். அதனால்தான் 29வது பாசுரமாகிய sitranchirukale பாசுரமும் 30வது பாசுரமாகிய வங்கக்கடல் கடைந்த பாசுரமும் இன்றும் அனைத்து திவ்ய தேசங்களிலேயும் வைஷ்ணவ ஆலயங்களிலேயும் சாற்றுமுறை பாசுரமாக 30 பாசுரங்களையும் சேவிக்க முடியாவிட்டாலும் கிரகங்களிலே நடக்கக்கூடிய திருவாராதனங்களிலும் sitranchirukale வங்கக்கடல் கடைந்த பாசுரங்களை நாம் சேவித்து திருப்பாவை அனைத்தையும் நாம் சொன்ன ஒரு பலனை அளிக்கக்கூடிய ஒரு அழகான பாசுரம்.